இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Siragadikka Aasai serial Vijay தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு வர ஒரு பிரபலமான serial. இந்த serial மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றுட்டு வருது. வெற்றிகரமா ஓடிக்கிட்டு இருக்க இந்த சீரியல்ல ரோகிணி அப்படின்ற கதாபாத்திரத்தை நடிச்சிட்டு வரவங்க தான் நடிகை சல்மா அருண். இவங்க எப்பவுமே இன்ஸ்டாவில ரொம்பவே ஆக்டிவா இருப்பாங்க. அவ்வப்பொழுது எடுக்கிற போட்டோஷூட் புகைப்படங்களை தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பதிவு செஞ்சுட்டும் வருவாங்க. அந்த வகையில தற்பொழுது நடிகை சல்மா அருண் மாடியில பச்சை சுடிதார்ல போஸ் கொடுத்து சில புகைப்படங்களை தன்னோட இன்ஸ்டாவில பகிர்ந்திருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் தற்பொழுது அவங்களுக்கு லைக்குகளை குவிச்சிட்டு வராங்க. சல்மா sun tv தொடர் ஒண்ணுத்துலயும் ஒரு திரைப்படத்திலையும் நடிச்சிட்டு வராங்கன்றது குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.